எங்க தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்த ஒரு சமூகம் இன்னைக்கு தமிழ் சமூக சங்க இலக்கியங்கள் இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாம் எங்களோட ஆளுன்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. தமிழர்கள் எல்லாம் பிறமொழியாளருங்குது. தமிழ் சமூகத்திற்காக தமிழ் தேசியத்திற்காக பேசக்கூடியவர்கள் எல்லாம் பிறமொழியாளர்கள் சொல்லிட்டு ஒரு பிறமொழி சமூகம் பேசிட்டு இருக்கிறாங்க. யாராவது தட்டி கேட்கிறாங்களா? சரி, இந்த மன்னர்கள்லாம் யாருன்னு பார்த்தா இந்த மன்னர்கள் தான் ஒவ்வொரு குடி சார்ந்த தமிழ் குடி சார்ந்தவர்களும் பதாகைகள் அடிச்சு happy birthday Rajaraja Cholan, happy birthday Pari, happy birthday ஓரின்னு இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒருத்தரும் கேள்வி கேட்கறது இல்ல. ஏய், நாங்க இந்த சமூகம்னு சொல்றோம், நான் அந்த சமூகம்னு சொல்றோம், இவர் எங்க மன்னர்னு சொல்றோம், எல்லாத்தையும் உரிமை கொண்டாடிட்டு இருக்கிறான். நீ யாருப்பா? நீ வீட்டுல தெலுங்கு பேசுற, வெளியில வந்து நான் தமிழங்கிற, எப்படி என்ன கேக்குறாங்களா? தமிழ் சமூகம் கேட்கறது இல்ல.
Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. avvaiyarpadasalai.org.
இன்னைக்கு திரைத்துறையில மதிமயங்கி பல தமிழன் கிடக்குறான். திரைத்துறையின் மூலமாகவும் தமிழ் தேசிய உணர்வை தட்டி எழுப்பணும். அத்தனை இடத்திலும் எல்லா இடங்களிலும் தமிழ் உணர்வை, தமிழ் தேசிய உணர்வை, இன உணர்வை, புரிதலை, குடியடையாள புரிதலை, ஒற்றுமையை, ஒன்றாக இருந்தால்தான் நமக்கு வாழ்வு அப்படிங்கிற அந்த சிந்தனையை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு பலரும் நம்மிடம் வைக்கக்கூடிய கேள்வி, ஏங்க தமிழன் பாருங்க சாதி வெறி பிடிச்சி பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்குறான், சண்டை போட்டுட்டு இருக்கிறான். ஆமா, என்ன பண்ணலாம்? அவனெல்லாம் அழிச்சிடலாமா? மாத்தி தான் கொண்டு வரணும். அவனுக்கு எதற்கா இந்த ஒரு ஒரு குழந்தை பிறந்து வளருது அப்படின்னா அவங்க பெற்றோர்கள் இதற்காக நீ பிறந்தா, இதற்காக நீ வளர்கிறாய் என்று சொல்லிக் கொடுக்கணும். எத்தனை பெற்றோர்கள் நம்ம குழந்தைகளுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம்? நமக்கு அந்த வாழ்வியல் மரபும் பண்பையுமே அழிச்சு வச்சிருக்காங்கல்ல, மறைச்சு வச்சிருக்காங்கல்ல. சொல்லி கொடுத்துதான் வளர்க்கணும். அவன் யாரும் நீங்க சொல்லி கொடுக்கல அப்படின்னா அவன் எதை பார்த்து வளருவான்? சாதிய வட்டங்களை பார்த்து, சாதிய புரிதல்ல வந்துட்டு அவன் பைத்தியக்காரத்தனமா வண்டிய, ஒரு காருங்க அது, அந்த காருக்கு வாய் இருந்துச்சுன்னா அழுதுரும். அந்த முன்னாடி அந்த டேஷ்போர்டா அந்த இது கண்ணாடி வைக்கிறது, அந்த இடத்துல பெயிண்ட் அடிச்சிடறாங்க ஃபுல்லா. யாராவது ஒரு கொலகாரன், எவனோ ஒரு வெட்டினவன் குத்துனவன், அவன் போட்டோ இருக்கும். அதுல ரெண்டு பக்கமும் தொங்கிக்கிறாங்க. யாரு வண்டியை ஓட்டுறான்னு தெரியல, வண்டி தவிக்கிட்டே ஓடுது. அது எப்படி வண்டி தவிக்கிட்டே ஓடுதுன்னு தெரியல, வண்டி தவி தவி போகுது முயல் மாதிரி. எல்லா ஊர்லயும் பண்ணிட்டு ஆயிராங்க. இவர் பண்ணிட்டாங்க, இவங்க சாதிக்காரங்க பண்ணிட்டாங்க, அப்ப நம்ம சாதிக்காரனும் பண்ணாதானே பெருமை. நமக்கு கார் இல்லையா, நமக்கு கார் ஓட்டி காட்ட முடியாத இங்க ஒருத்தன் பண்றான். அந்த கார் கவுந்து போய், சரி நீ வண்டியை ஓட்டுறதுக்கு முன்னாடி யாராவது அதுல ஏதாவது ஒரு குண்டையோ கிண்டையோ கட்டி விட்டு வெடிச்சு கிடிச்சு போச்சா என்ன பண்ணுவ?
அப்ப ஒரு அடிப்படை புரிதல் நம்ம வாழ்க்கை எதுக்கு இருக்கு, எது ஏன் இருக்கு. நீங்க பாத்துருப்பீங்க, ரோட்ல வரும்போது பாத்துருப்பீங்க, KTMன்னு ஒரு பைக் ஒண்ணு இருக்கு, அதை முறுக்கிட்டு போவாங்க, பாத்துருக்கீங்களா? ஏன் போறான்? ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு இளைஞனுக்கு அந்த ரத்தம் சூடாக கொதிக்கக்கூடிய காலம் என்பது ஒண்ணு இருக்கும். அந்த காலகட்டத்துல அவனை ஆற்றலின் பக்கம் அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த அட்ரினலின் பூஸ்ட்னு சொல்லுவாங்க, அத ஒரு சரியான விஷயத்திற்கு திசை திருப்பி விட்டீங்க அப்படின்னா அவன் அதுல பெரிய சாதனையாளனா மாறுவான். அத அப்ப இங்க தமிழ் இளைஞர்களுக்கு அந்த வழிகாட்டல், இந்த வயசுல நீ எதை செய்யணும், அவனுக்கு ஒரு தேச உணர்வு இருக்கும். நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எந்த தேசத்தின் மீது அவனுக்கு உணர்வை நம்ம என்ன சொல்லி வளர்த்த முடியும்? அவனுக்கு தேசம்னே இல்லாம கிடக்குறான் அவன். அவனுக்கு தமிழ் தேசம்னு ஒண்ணு இல்ல. அவன்கிட்ட தேசிய உணர்வுலாம் எப்படி நீங்க ஊட்ட முடியும்? இந்திய தேசிய உணர்வை ஊட்டுறீங்கன்னே வச்சுக்குவோம். அது சரி, இந்திய தேசிய உணர்வுன்னு சொல்லி அந்த அர்ஜுன் படம்லாம் பார்த்து முறுக்கு ஏறி போய் கொடியேற்றிக்கிட்டு அவன் அங்க நம்பிட்டு நிற்பான். என்ன ஆகும்? அவன் உறவினர் யாராவது சாகடிக்கப்படுவான், சிங்கள இராணுவத்தால கொல்லப்படுவான். இல்ல வரலாறு படிப்பான். வரலாறு படிக்கும் பொழுது இந்திய அமைதிப்படை தமிழர்களுக்கு என்னென்ன கொடுமைகள் செஞ்சதுன்னு படிப்பான். குழம்புவானா மாட்டானா? படிச்ச குழந்தைங்க இருக்கிறாங்க நம்ம சமூகத்துல, நிறைய படிச்சிருப்பாங்க, புரிதல் இருக்காது, அரசியல் தெளிவு இருக்காது. அவர்களை புரிதல் படுத்துங்கள். எங்கெங்க போய் படுத்துறதுன்னா வேற ஒண்ணும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உறவினர்கள் உண்டு. அவங்களெல்லாம் கல்யாணம் வைக்கிறதுக்கு நமக்கு வந்து பத்திரிக்கை வைப்பாங்க, மொய் செய்வோம், எல்லாம் செய்வோம். அங்க போய் உட்காரும் போது சும்மா பேசுவோம், ஒரு 10 நிமிஷம் பேசுங்க, அரசியல் பேசுங்க, தமிழ் தேசிய அரசியல் பேசுங்க, வரலாறு பேசுங்க, குடி சார்ந்த புரிதலை ஏற்படுத்துங்க. இன்னைக்கு பெரும்பான்மையான தமிழர்கள் அவங்க அவங்க சமூகத்துக்குள்ளதான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்க சமூகம் கூடக்கூடிய இடமாகத்தான் அது இருக்கும். அந்த இடத்துல ஒற்றுமை புரிதலை ஏற்படுத்துங்க. ஒரே சாதிக்கார பையல உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க, அவங்க சாதி என்ன, எங்க சாதி என்னன்னு பேசிட்டு இருப்பான். அப்ப எல்லாம் ஒரு சாதி தாயா, எல்லாம் தமிழ் சாதி தாயா, இங்க குடிகள் என்பது என்ன, அதோட வரலாறு என்ன, அப்படியே ஒவ்வொன்றா புரிதலை ஏற்படுத்துங்க. புரிதல் புரிஞ்சிருச்சுன்னா ஒற்றுமை வந்துவிடும், ஒற்றுமை வராமல் இருக்காது. இன்னைக்கு இங்க வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த புரிதல் இருக்கு. அதனாலதான் இவர் இன்ன சாதி, இவர் அன்ன சாதி, இவர் அந்த சாதி, இவர் இந்த சாதி, எந்த புரிதலும் இல்லாம கடந்து வரீங்க நீங்க. சரி, நமக்கெல்லாம் குடிகள் உண்டு, கோட்பாடுகள் உண்டு, குலதெய்வங்கள் ஒவ்வொன்றும் இருக்கு. ஆனா நாமெல்லாம் தமிழர்கள். இனம்தான் நமக்கு முதன்மை, இனம்தான் நமக்கு முதன்மை. இனம் என்பது நமக்கு முகம் போன்றது. அந்த முகத்தில் மூக்கு, காது, கண்கிறது போல மொழி, குடி, பண்பாடு, வாழ்வியல், வழிபாடு எல்லாம். இந்த மூக்கை மட்டும் சிதைச்சிருங்க, இந்த மூஞ்சிக்கு இது முன்னாடி முந்திக்கிட்டு வருதுன்னா மூக்கை வெட்டிருங்கன்னா முகம் அவலட்சணமாக போய்விடும். அதுபோல தமிழர் அடையாளங்கள் அனைத்தையும் கட்டி காக்கக்கூடிய இயக்கமாகத்தான் இருக்கும். இன்னொன்னு பலரும் குழப்பிக் கொள்வது என்னன்னா, சரிங்க நீங்க குடி ஒற்றுமை குடி சார்ந்தெல்லாம் சொல்றீங்க எல்லாம் ஓகே, இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அவங்களாம் தமிழர் இல்லையா? கேள்வி. இவனுங்களே கிறிஸ்தவர்கள் எல்லாம் கிறிஸ்துவ திருச்சபைகள் எல்லாம் சாதிகளாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இவங்களே புலம்பானுங்க. அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கு சாதி இல்லைன்னு இவங்களே சொல்லுவாங்க. இவனே சொல்லுவான் கிறிஸ்தவர்கள் எல்லாம் சாதிகளாக சர்ச்சுகள் கட்டி வைத்திருக்கிறார்கள். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? தமிழன் மதத்தை விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுத்தான், தனது குடிகளை விட்டு கொடுக்கல. குடிகளை இறுக்கமாக பிடித்துக் கொண்டான், தெரிந்தோ தெரியாமலோ. ஏதோ அவனுடைய முன்னோர்கள் அவன் மனதுல ஆளை பதிச்சு வச்சுட்டாங்க போல. நீங்க நல்லா கவனிங்க, ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய தமிழர்கள் மொழி பேசுறது இல்லைங்க. வீட்டுக்குள்ள அவன் ஆங்கிலம் பேசுறான், பிரெஞ்சு பேசுறான், வேற ஏதோ ஒரு மொழி பேசுறான். ஆனா அவனுடைய பேருக்கு பின்னாடி எல்லாரும் குடி தாங்கி இருக்கிறார்கள், அவங்களோட குடிப்பட்டம் தாங்கி இருக்கிறார்கள். இன்னைக்கு அவங்க குடிப்பட்டம் தாங்கி இருந்ததுனால அவர்கள் தமிழர்கள் தெரியுது. நீங்களாம் என்ன ரிலீஜியனை சார்ந்தவர்கள் கேட்டா ரோமன் கேத்தலிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, இவர் யாருங்கன்னா அவர் கருப்பசாமிங்கிறாங்க. கருப்பசாமிக்கு முனீஸ்வரனுக்கு ஆப்பிரிக்கால கோயில் இருக்குதுங்க. இவனே கிறிஸ்தவனா மாறிட்டான். ஆனா குலதெய்வத்தையும் குடியும் அவன் விட்டே கொடுக்கல. இயேசுநாதர் வந்தே விட்டு கொடுக்கல. புரிஞ்சுக்கணும். அப்ப தமிழருக்கு தெரிகிறது நமது இன பிடிப்பு எங்க இருக்குன்னு. இனத்தோட அடையாள பிடிப்பு குடிகளுக்குள்ளதான் இருக்குங்கிறத உணர்ந்திருக்கிறான், குலதெய்வத்துக்குள்ளதான் இருக்குங்கிறத உணர்ந்திருக்கிறான், விடவே இல்லை. இன்னொரு தரப்பு இஸ்லாமியர்கள் விட்டுட்டாங்கல்ல, இஸ்லாமியர்கள் விட்டுட்டாங்க, உண்மையிலேயே விட்டுட்டாங்க. ஆனா சும்மா விடல. எங்க இஸ்லாமியர்கள் குடியடையாளத்தெல்லாம் விட்டு கடைசியில போனா இவங்க தமிழ் இல்லைன்னு எவனாவது வந்து சொல்லிடுவான்னு அவங்க முன்னோர்கள் நினைத்தார்களோ என்னவோ தெரியல, புதிய குடிகளை உருவாக்கிட்டான். ராவுத்தர் அப்படின்னா தமிழர், பச்சை தமிழர். ராவுத்தர்ல உருதுக்கிறது ஒண்ணும் கிடையாது. தூய தமிழர்கள். மரக்காயர்னா லெப்பைனா புதிய சமூகங்களை உருவாக்கினான். இன்றளவும் தமிழ் இஸ்லாமியர்கள் எப்படி நீங்க பிரிச்சு பாப்பீங்க? தமிழ் பேசுறாங்கன்னா கிடையாது. எந்த குடியை சார்ந்தவர்கள்? அவர் மரக்காயரா, ராவுத்தரா, லெப்பையா? சோ குடிதான் தமிழர்களை, அவர் இஸ்லாமிய தமிழராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ தமிழராக இருந்தாலும் சரி, சைவ தமிழராக இருந்தாலும் சரி, வைணவ தமிழராக இருந்தாலும் சரி, இப்படிதான் கண்டுபிடிக்க முடியும். சோ குடி மட்டும்தான் நமக்கு நமது அடையாள இனத்தை அடையாளப்படுத்துவதற்கு. அப்ப நமது இயக்கம் ஒருவரை தமிழராக ஏற்க வேண்டும் என்றால் அவர் குடியின் அடிப்படையில் தமிழ் குடியை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அவரைத்தான் தமிழராக நாம் ஏற்றுக்கொள்வோம், அவரைத்தான் நம் இனத்தவராக ஏற்றுக்கொள்வோம். மற்ற இனத்தவர்கள் நம்மை வாழ்த்தலாம், நம்மோடு சேர்ந்து செயல்படலாம், நம்ம தமிழ்நாட்டை தமிழர் ஆளணுங்கிற கோட்பாட்டுக்காக நிற்கலாம், நிற்கட்டும், அவர்களை தடுக்க தேவையில்லை. ஆனா ஆட்சி அதிகாரம் என்பது, அதிகார பகிர்வு என்பது தமிழர்களுக்கே முதன்மையான அதிகாரமாக இருக்க வேண்டும். வேலைவாய்ப்பிலும் தமிழர்களுக்கு தான் முன்னுரிமை என்பது தமிழக அரசியலில் கொடுக்கப்பட வேண்டும்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் தமிழருக்கே முன்னுரிமை அப்படிங்கும் பொழுது அதுல தமிழர் யாருன்னு சொல்லாம போயிட்டா அது பேச்சே எடுபடாது. தமிழ் குடிகளுக்கே முன்னுரிமை, தமிழ் குடியை சார்ந்தவர்களுக்கே முன்னுரிமை. இப்ப ஒரு கேள்வி வரும், தமிழ் குடிகள் யாரு, என்ன ஏதுன்னு. முன்பாகவே நாம பட்டியலை வெளியிட்டு இருக்கிறோம். என்ன ஒரு கொடுமைனா, விக்கிபீடியால நம்ம பட்டியலை தொகுத்து வச்சோம். கவனிங்க, விக்கிபீடியால தமிழ் குடிகள்னு ஒரு பட்டியலை நம்ம தயாரிச்சு வச்சா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் பிறமொழி குடிகளை கொண்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் உள்ள. ஏன்னா விக்கிபீடியாவை பொறுத்த வரைக்கும் யாரும் அதை வந்து எடிட் செய்யலாம். அந்த மூலத்துக்குள்ள தொடர்ச்சியா வந்து பிறமொழி குடிகளை சொருகிட்டே இருக்கிறான், பாத்துக்கோங்க. அப்ப எந்த அளவுக்கு தமிழர்களாக தங்களை காட்டிக்கொள்ள வேண்டும்ங்கிறதுல இவங்களுக்கு ஒரு முனைப்பு இருக்குன்னு பாத்தீங்களா? ஏங்க, தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்த ஒரு சமூகம் இன்னைக்கு தமிழ் சமூக சங்க இலக்கியங்கள் இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாம் எங்களோட ஆளுன்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. தமிழர்கள் எல்லாம் பிறமொழியாளர் இருந்தது. தமிழ் சமூகத்திற்காக தமிழ் தேசியத்திற்காக பேசக்கூடியவர்கள் எல்லாம் பிறமொழியாளர்கள் சொல்லிட்டு ஒரு பிறமொழி சமூகம் பேசிட்டு இருக்கிறாங்க. யாராவது தட்டி கேட்கிறாங்களா? சரி, இந்த மன்னர்கள்லாம் யாருன்னு பார்த்தா இந்த மன்னர்கள் தான் ஒவ்வொரு குடி சார்ந்த தமிழ் குடி சார்ந்தவர்களும் பதாகைகள் அடிச்சு happy birthday Rajaraja Cholan, happy birthday Pari, happy birthday ஓரின்னு இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒருத்தனும் கேள்வி கேட்கறது இல்ல. ஏய், நாங்க இந்த சமூகம்னு சொல்றோம், நான் அந்த சமூகம்னு சொல்றோம், இவர் எங்க மன்னர்னு சொல்றோம், எல்லாத்தையும் உரிமை கொண்டாடிட்டு இருக்கிறான். நீ யாருப்பா? நீ வீட்டுல தெலுங்கு பேசுற, வெளியில வந்து நான் தமிழங்கிற, எப்படி என்ன கேக்குறாங்களா? தமிழ் சமூகம் கேட்கறது இல்ல. நாளை என்ன ஆகும் நான் சொல்றேன் பாருங்க. இவர்கள் வரலாறு எழுதி கொண்டே இருக்கிறார்கள். தமிழர்கள் வரலாறு இங்க நம்ம பேசுறது இல்ல, தமிழர் வரலாறை சொல்லிக் கொடுக்கறது இல்ல. இறுதியில் என்ன ஆகும்னா இவன்லாம் தமிழன் ஆயிடுவான், இவன்லாம் தமிழன் ஆயிடுவான், நாமெல்லாம் வெளியில இருந்து வந்தவர்கள் ஆயிடுவோம். அதையும் பண்றான். ஒவ்வொரு தமிழ் சமூகத்திற்கும் அவங்க வெளியில இருந்து வந்தது போல ஒரு பொய் வரலாறு. இந்த கோத்திரம் அந்த கோத்திரம், அவர் இந்த முனிவர் வாயிலிருந்து வந்தீங்க, இந்த முனிவர் தலையிலிருந்து வந்தீங்க, தடையிலிருந்து வந்தீங்க, புராண கதைகள். திட்டமிட்டு தமிழ் சமூகங்களை அடையாள மறைப்பு செய்து அழிக்க பார்க்கிறார்கள். ஈழத்தில் இது நடந்தது. ஈழத்துடைய மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய தமிழர்களை அவன் என்ன சொன்னான், இந்தியாவில இருந்து வந்தவங்கன்னா இந்த பொய்யை சொல்லி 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 உலகத்தையும் நம்ப வச்சுட்டான். பல பேர் என்ன, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல தமிழர்களுமே இன்றளவும் நம்புறது என்ன, ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இங்க இருந்து போயிட்டு நாடு கேட்கலாமாங்க? அது இந்த காங்கிரஸ் கூமுட்டைங்க ஒருத்தங்க இருப்பாங்க, இந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கூமுட்டைங்க. அந்த கூமுட்டைகள் அத்தனை பேருக்கும் இன்னைக்கு எவ்வளவு பாடம் நடத்தினாலும் அந்த அந்த மரமண்டைகளுக்கு ஏறுவதே இல்லை. உழைக்க போன இடத்துல நாடு கேட்கலாமா, உழைக்க போன இடத்துல நாடு கேட்கலாமா? எவ்வளவு ஒரு புரிதலற்ற தன்மையை இவர்கள் இந்த சமூக, அதுக்கு காரணம் இருக்குங்க. தமிழக மீனவர்களே அவர்கள் வேற இந்திய மீனவர்களா பாக்குறாங்க. மாறணும், புரிதலை ஏற்படுத்தணும், இரண்டு தரப்புலையும் புரிதல் ஏற்படுத்தப்பட வேண்டும். இன்னொன்னு, ஈழத்தமிழர்களுடைய மக்கள் தொகை என்பது 30லிருந்து 40 லட்சம். ஈழத்தமிழர்களுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை ஒரு 30லிருந்து 40 லட்சம் தான் இருக்கும்.
தமிழகத்தோட ஈழத்தோட மக்கள் தொகையோட கம்பேர் பண்ணி பாருங்க. தமிழகம் என்பது மிக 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 பெரிய நிலப்பரப்பு. தமிழர்கள் குறைந்தபட்சம் 8 கோடி பேர் இருக்கிறோம் இந்தியால. அதுல தமிழகத்துல மட்டுமே நெருக்கி 7 கோடி பேர் கிட்ட இருப்போம். 40 லட்சம் ஈழத்தமிழர்கள் எங்க இருக்கிறாங்க, இத்தனை கோடி தமிழர்கள் எங்க இருக்காங்கன்னு பாருங்க. ஆக இத்தனை கோடி தமிழர்களுடைய புரிதல் என்பது இதுல ஒரு 50 லட்சம் இல்ல ஒரு ஒரு கோடி இல்ல 1.5 கோடி தமிழர்கள், தமிழக தமிழர்களுக்கு தமிழ் தேசிய புரிதல் வந்து விட்டது என்றால் உலகத்தையே நம்ம கட்டி ஆண்டுடலாம். அந்த புரிதலை நாம் ஏற்படுத்த வேண்டும். அந்த புரிதலை ஏற்படுத்தணும். தொடர்ந்து எனக்கு கஷ்டமா இருக்கு, நிறைய பேருக்கு வந்து வேர்த்து ஊத்த தொடங்கி விட்டது. ஏன்னா அரங்கு வந்து சிறியதாக இருக்கிறதுனால. அதனால என்னோட பேச்சை நான் முடிச்சுக்கிறேன். ஒரு சில கேள்விகளுக்கு நான் இங்க பேசுறதுக்கு அனுமதி கொடுக்குறேன். நாகரிகமான கேள்விகளை முன்வைங்க, நம்ம அதுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒரே ஒரு விஷயத்த கடைசியில சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு கனவு காணுங்கள். இரவு நேரத்துல தூங்குவதற்கு முன்பு சுதந்திரமான ஒரு தமிழ் தேசிய நிலப்பரப்பில் நமக்கான ஒரு தாயகத்தில் நாம் வாழ்வது போல ஒரு கனவை காணுங்கள். நம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சிறப்பாக உலகம் முழுவதும் சிறப்பாக உயர்ந்து நிற்கிறார்கள் என்ற அது போல ஒரு கனவை தொடர்ச்சியாக காணுங்கள். அடித்து சொல்கிறேன், அந்த கனவு நினைவாக நம் கண் முன்னே மலரும். நான் ரொம்பலாம் காலம் தாழ்த்த விரும்பல. கனவு காணுங்கள், நிச்சயம் அது சாத்தியப்படும். என்னை நம்பி, எனது கருத்தியலை நம்பி என்னோடு செயல்படுவதற்கு தயாராக வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி. அது மட்டுமல்லாமல் உங்கள் நம்பிக்கைகள் பொய்யாகாமல் உண்மையாக நேர்மையாக இந்த உயிர் உள்ளவரை இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை என் தமிழ் மீது ஆணையிட்டு நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஒருவேளை ஏதாவது ஒரு நிர்பந்தத்தில் இந்த இனத்துடைய நலனுக்கு புறம்பாக நான் செயல்படுவது போல ஒரு கால சூழல் எனக்கு ஏற்பட்டது என்றால் அந்த நிமிடம் எனது உயிரை நான் மாய்த்துக் கொள்வேனே தவிர தமிழ் சமூகத்தை ஒரு பிரச்சனைக்குரிய இடத்தில் தள்ளிவிட மாட்டேன். இதை வந்து நான் இங்கே ஒரு உத்தரவாதமாக, ஒரு உறுதிமொழியாக நான் பதிவு செய்கிறேன். நம்பிக்கைக்கு உறுதுணையாக இத்தனை பேர் வந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எனது நன்றிகளை நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், ஆள்க தமிழர், வாழ்க தமிழ், ஆள்க தமிழர், வெற்றிவேல், வெற்றிவேல். நன்றி.